வணக்கம். ஒரு நாள் கடைக்கு போனப்போ இந்த காய் வந்து வித்துட்டு இருந்தாங்க. இது பார்க்கறதுக்கு பேரிக்காய் மாதிரி இருந்தது. இது என்னதுன்னு கேட்டேன். அப்போ எலந்தங்காய், இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வாங்கி ட்ரை பண்ணதுல எனக்கு இந்த பழம் வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதுலேருந்து இது எங்கே பார்த்தாலும் நான் வாங்கி சாப்பிட்ருவேன். இந்த காய் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா சரி இன்னைக்கு அசைன்மெண்ட் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து எழுதினேன். ஆனால் வழக்கம் போல் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் போர் அடிச்சிருச்சு. சரி வேறு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கயிறையும் கட்டப்பையோட கைப்பிடியையும் எடுத்துக்கிட்டேன். அந்த கட்டப்பையோட கைப்பிடிக்குள்ளே நம்ம இந்த கயிறை விட்டு கட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹேர் கிளிப்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் நல்லா டெக்கரேட்டிவாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட இதில் டெக்கரேட் பண்ணிக்கலாம். அதில் நான் என்னோடய ஹேர் கிளிப் எல்லாம் மாட்டிட்டேன். அப்புறம் நம்ம இந்த பூ மாதிரி இருக்க கிளிப்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதையும் இதில் வச்சுட்டேன். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அப்போதான் இந்த ஐடியா தோணுச்சு, உடனே நான் பண்ணிட்டேன். இது ரொம்ப சிம்பிளான ஐடியா தான், ஆனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.